இதில் இரண்டு பேர் வந்து முன்மொழியப்பட்டு வழிமொழியப்பட்டு அவர்களுடைய சம்மதத்துடன் காணப்படுகிறார்கள். அந்த வகையில் மதிவதனி விவேகானந்த ராஜா, அடுத்தது கனகையா ஸ்ரீ கிருஷ்ணகுமார். பகிரங்க வாக்கெடுப்பு தெரிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையிலே நான் ஒவ்வொரு உறுப்பினர்களாக கேட்கும் பொழுது அவர்கள் தாங்கள் யாருக்கான தங்களுடைய ஆதரவை தெரிவிக்கின்றார்கள் என்பதை தெரிவிக்கும் பொழுது நாங்கள் இங்கே குறித்துக் கொள்வோம்.
கணக்கெல்லாம் நெட்டில் வருமா அப்புறம் எங்களுக்கு மைக் கொண்டு அப்படியே முடிஞ்சிட்டு இங்கே போகும்.
அங்கு உங்களுக்கு வெளிப்படையாக வந்து குறிக்கப்படும். அதன் அடிப்படையிலே முதல்வர் யார் கூடுதலான வாக்குகளை பெறுகின்றார்களோ அவர் முதல்வராக பிரகடனம் செய்யப்படுவார். அந்த அடிப்படையிலே
சொல்லலாம்.
உறுப்பினர் சுவீகரன் நிஷாந்தன் தங்களுடைய வாக்கு யாருக்கு? பரமலிங்கம் தர்ஷானா,
கனகையா ஸ்ரீ கிருஷ்ணகுமார்.
துரைசிங்கம் யோகராஜா, கனகையா.
Chandrasekaram Rajakumar. Mathivathani Vivekanandaraja.
Mathivathani Vivekanandaraja.
Thilageswaran Pradeep.
Kanagaiah Sri Krishnakumar.
Nagalingam Kumaradasan.
Kanagaiah Sri Krishnakumar.
Sambasivam Santharuban.
Kanagaiah Sri Krishnakumar.
Nakuleswari Ramachandran.
Kanagaiah Srikrishnan.
Sethukavalar Madhusikkan.
Kanagaiah Sri Krishnakumar.
Antony Anton Charles.
Kanagaiah Sri Krishnakumar.
Neekila Pillai Philip. Naina Mohamed Abdullah.
Vivekanandaraja Mathivathani.
Vijayasingam Dayabaran. Krishnan Vijayakumar. Kanagaiah Sri Krishnakumar. Shanmuganathan Pratheepan. Annalingam Lingalan. Gratian Robert Johnny Dhanushkan.
Mathivathani Vivekanandaraja.
Jegatheeswaran Mayuran.
Mathivathani Vivekanandaraja.
Emmanuel Dayalan.
Mathivathani Vivekanandaraja.
Patricia Leonard.
Kanagaiah Srikrishnan.
Arulappu Robinson. Rathinam Jacob Jeyaratnam.
Kanagaiah Sri Krishnakumar.
Sri Rajakulendran Saruban. Vikrakumar Suresh. Gregory Antony Yesuraja.
Mathivathani Vivekanandaraja.
Yamini Sudharman. Saraswathi Sugitharaj.
Thirumathi Mathivathani Vivekanandaraja.
Jasmine Dilani Surajit Remisius.
Mathivathani Vivekanandaraja.
Refine Fathima.
ரிஸ்லா.
Mathivathani Vivekanandaraja.
Thurairasa Ilango.
ஐயா.
Sargunaraja Yogeswari.
மதிப்புக்குரிய மதிவதனி விவேகானந்த ராஜா.
Baba Sahib Mohideen Shara Pulana.
மதிப்புக்குரிய விவேகானந்தராஜா மதிவதனி.
Pancharatnam Vaseegaran.
Mathivathani Vivekanandaraja.
Thurairasa Eesan. Muthukumar Udayasri. Sundaramoorthy Kabilan.
நடுநிலை.
Clement Martin Nelson.
நடுநிலைமை.
Majid Royce.
நடுநிலை.
Mathamala Jesudasan.
நடுநிலை.
Mathivathani Subaskaran.
நடுநிலை.
Mathivathani Subaskaran.
நடுநிலை.
Karthika Jeganathan.
நடுநிலை.
இதுல நான் ஃபைல்ல ஒவ்வொருத்தரும் போட்டது இதுல நான் மார்க் பண்ணியிருக்கிறேன். ஆமா.
கௌரவ ஆணையாளர் அவர்களே, அது பகிரங்க வாக்கெடுப்பா இரகசிய வாக்கெடுப்பா என்பதற்கான பதிவு. இப்பொழுது யாருக்கு வாக்களிப்பது என்பதற்கான பதிவு. ஆகவே ரெண்டிலையும் நாங்கள்
கௌரவ ஆணையாளர் அவர்களே,
இது என்னன்னா நடுநிலைமை என்று கூறியவர்களை வச்சுக்கொண்டுதான் நாங்கள் பகிரங்கம் இத்தனை பேர் ரகசியம் இத்தனை பேர் என்று எடுக்கிறோம்.
ஓ.
பிறகு நடுநிலைமை கூடுறதுன்றது நாங்கள் ஆட்சேபிக்கிறோம்.
இல்ல, இதுல வந்து
கௌரவ ஆணையாளர் அவர்களே, நான் தயவு செய்து உங்களூடாக சகல உறுப்பினர்களுக்கு ஒரு மரியாதையான வேண்டுகோளை விடுக்கிறேன். இது ஒரு கௌரவ சபை. தயவு செய்து இருந்து கொண்டு பேச வேண்டாம். அதுக்கு நாங்கள் அனுமதிக்க கூடாது. இருந்து கொண்டு பேசுபவர்களை தயவு செய்து நீங்கள் அனுமதிக்க கூடாது.
இல்ல, இப்ப இதுல வந்து தனிப்பட்ட ரீதியில ஒவ்வொரு உறுப்பினர்களும் என்ன அடிப்படையில என்ன ராசிய அடிப்படையா, பகிரங்க அடிப்படையா, நடுநிலைமையா என்பது என்னால் இங்கு மார்க் பண்ணப்பட்டு இருக்கிறது. அந்த அடிப்படையில ஏற்கனவே ரகசிய வாக்கெடுப்பை விட பகிரங்க வாக்கெடுப்பு கூடுதலாக ஆட்கள் கேட்டபடியா பகிரங்க வாக்கெடுப்புல வந்திருக்குது. இப்பவும் இந்த பகிரங்க வாக்கெடுப்பில் உறுப்பினர்களுக்குரிய வாக்குகள் அளிக்கப்பட்டிருக்கின்றன. இதிலே மாற்று கருத்துக்கு இடம் இல்லை. அந்த வகையில இப்ப இந்த இரண்டு உறுப்பினர்களில் யார் முதல்வர் என்ற விடயம் இப்பொழுது என்னால் வழங்கப்படும். அந்த அடிப்படையில் இதுல 19 வாக்குகள் திருமதி மதிவதனி விவேகானந்த ராஜாவுக்கும் 14 வாக்குகள் திருவாளர் கந்தையா கனகையா ஸ்ரீகிருஷ்ணகுமார் அவர்களுக்கும் கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. இதன் அடிப்படையில் கூடுதலான வாக்குகளை பெற்ற திருமதி மதிவதனி விவேகானந்த ராஜா அவர்கள் முதல்வராக இத்தால் தெரிவு செய்யப்படுகிறார். 2012ஆம் ஆண்டு 22ஆம் இலக்க உள்ளூர் அதிகார சபைகள் தேர்தல்கள் திருத்த சட்டத்தின் 66 பிரிவின் கீழ் என்னால் இன்று கூட்டப்பட்ட இந்த கூட்டத்தில் யாழ்ப்பாண மாநகர சபையின்
இந்த தெரிவுக்கு பிரேரித்தமைக்கு முதற்கண் அவர்களுக்கு நான் என்னுடைய சிறந்தாழ்த்திய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக இந்த மாநகரத்தில் அந்த நடைபெற்று முடிந்த தேர்தலிலே இரண்டாவது தடவையாக என்னுடைய வட்டாரத்திலே என்னை அதிகூடிய வாக்குகளால் வெற்றி பெற செய்த என்னுடைய 5ஆம் வட்டார மக்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, அடுத்ததாக என்னுடைய நிர்வாக ஆணையாளர் உட்பட அனைத்து உத்தியோகர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பார்வையாளர்கள் அனைவருக்கும் எனது நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, தொடர்ந்து நான் ஒரு பெண் முதல்வராக இந்த மாநகரத்திலே தெரிவு செய்யப்பட்டிருக்கிறேன். எனவே நான் என்னாலான இந்த மாநகரத்தின் ஒரு நிலைபேறான அபிவிருத்திக்கும் மற்றும் நலன் சார்ந்த சகல திட்டங்களுக்கும் உங்களுடைய அனைத்து 44 உறுப்பினர்களின் ஆதரவோடு உங்களுடைய ஒற்றுமையோடு இதை நடாத்தி முடிப்பதற்கு உங்களை பூரண ஒத்துழைப்பு கேட்டு இந்த இடத்துல நிற்கின்றேன்.
யாழ் மாநகர சபையினுடைய மேயர், பிரதி மேயர் தெரிவு தற்போது நிறைவடைந்திருக்கிறது. இலங்கை தமிழரசு கட்சி முன்னிறுத்தின இரண்டு வேட்பாளர்களும் திருமதி விவேகானந்த ராஜா மதிவதனி, திரு இமானுவேல் தயாளன் ஆகிய இருவரும் முறையே மேயர் பதவிக்கும் பிரதி மேயர் பதவிக்கும் பகிரங்க வாக்கெடுப்பின் மூலம் 19க்கு 16 என்கின்ற வாக்குகளின் அடிப்படையிலே தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த தெரிவு நிகழ்ச்சிக்கு ஒத்துழைத்த அனைவருக்கும் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். விசேடமாக எங்களுடைய வேட்பாளர்களுக்கு வாக்களித்த அனைவருக்கும் எங்களுடைய கட்சி உறுப்பினர்கள், மற்ற கட்சி உறுப்பினர்கள், கூடுதலான உறுப்பினர்களை யாழ் மாநகர சபையிலே பெற்றுக்கொண்டிருக்கிற இலங்கை தமிழரசு கட்சி இந்த இரண்டு பதவிகளையும் பெற்றுக்கொள்வதற்கான முயற்சியிலே எங்களோடு ஒத்துழைத்த அனைவருக்கும் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எந்தெந்த சபைகளிலே எவரவர் அதிகூடிய ஆசனங்களை பெற்றிருக்கிறார்களோ அவர்களுக்கு அந்த சபையின் நிர்வாகத்தை அமைப்பதற்கு சகலரும் ஒத்துழைக்க வேண்டும் என்று நாங்கள் ஆரம்பத்திலிருந்தே கோரியிருந்தோம். இந்த கோட்பாட்டுக்கு அமைவாக இன்றைய தெரிவு இடம்பெற்றிருக்கிறது. இந்த கோட்பாட்டையே வேறு சில கட்சிகளும் வலியுறுத்தியிருந்தன, தாங்களாகவே சொல்லியும் இருந்தார்கள், எங்களோடு பேச்சுவார்த்தையிலும் இணங்கி இருந்தார்கள். ஆனால் துரதிருஷ்டவசமாக தாங்கள் அறிவித்த கோட்பாட்டுக்கு முரணாக மாறாக இன்றைக்கு அந்த கட்சிகள் செயற்பட்டிருப்பது மிகவும் துரதிருஷ்டவசமான ஒரு சம்பவம்.
சாவகச்சேரி நகர சபையில் ஆட்சி அமைக்கிறதுக்கு சந்தர்ப்பம் இருக்கா தமிழரசு கட்சி?
ஆம், இருக்கிறது. அங்கேயும் எங்களுக்கும் இன்னொரு கட்சிக்கும் சமனாக உறுப்பினர்கள் எண்ணிக்கை இருக்கிற காரணத்தினாலே நாங்கள் அதிலே போட்டியிடுவோம்.
தெரிவு காலை 8:30 மணிக்கு ஆரம்பமான போது எங்களுடைய கட்சி மற்றும் இந்த உள்ளூராட்சி சபையிலே தேர்வு செய்யப்பட்ட அனைத்து கட்சி உறுப்பினர்களும் பிரசன்னமாயிருந்த நேரத்திலே எங்களுடைய கட்சியினால் முன்னிறுத்தப்பட்ட முதல்வர் வேட்பாளர், பிரதி முதல்வர் வேட்பாளர் வெற்றி பெற்றிருப்பது எமது கட்சிக்கும் எமக்கும் ஒரு சந்தோஷமான விஷயம்.
அதற்கு உதவியாக இருந்த அனைவருக்கும் நாங்கள் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றோம். எம் இருவரையும் முதல்வர் வேட்பாளராகவும் பிரதி முதல்வர் வேட்பாளராகவும் தெரிவு செய்த கட்சி தலைவர்களுக்கு முதல் நன்றி செலுத்த கடமைப்பட்டுள்ளோம். அதே நேரத்திலே இந்த தெரிவின் போது எங்களுடைய கட்சி உறுப்பினர்கள் எங்களுடைய அறிவுறுத்தப்பட்ட அந்த ஒவ்வொரு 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 செயற்திட்டத்துக்கு படி முன்மொழிந்து வழிமொழிந்து எங்களை தெரிவு செய்தவைக்கு எங்களை முன்மொழிந்து வழிமொழிந்த இரு நால்வருக்கு முதல் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த மாநகரம் இன்று எம் இருவருடைய கையிலேயும் சுமத்தப்பட்டிருக்கின்றது. மக்களுக்கு சேவை ஆற்றுகின்ற பாரிய பொறுப்பு எம் இருவர் மீதும் சுமத்தப்பட்டிருக்கின்றது. இந்த மாநகரத்திலே சரியான ஒரு திட்டமிடல் செய்யப்பட்டு மக்களுக்கான சேவை துரித கதியிலே செய்யப்பட வேண்டும் என்றது எல்லோருடைய மக்கள் இந்த தேர்தல் காலத்திலே எம்மிடம் விண்ணப்பித்த ஒரு விஷயம். எங்களுடைய மாநகரத்திலே மாற்றப்பட வேண்டிய விஷயங்கள் பல இருக்கின்றன. மக்களால் முன்மொழியப்பட்ட பல விஷயங்கள் இருக்கின்றன. இவற்றுக்கு எல்லாத்துக்கும் பதில் சொல்லுகின்ற வகையிலே மக்களுக்கான பணியை நாங்கள் தொடர்ந்து செய்வோம் என எங்களுடைய கட்சி சார்பாகவும், நாங்கள் கட்சி சார்பாக எங்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்று இந்த மாநகர முதல்வர் பிரதி முதல்வராக வந்தாலும் நாங்கள் மக்களுக்கான ஒரு பொதுவான ஒரு பிரதிநிதிகள் என்ற வகையில் இனி தொடர்ந்து பயணிப்போம் என இந்த நேரத்திலே, இந்த முதல்வர் தெரிவு முடிந்த இந்த நேரத்திலே மக்களுக்கு பகிரங்கமாக நாங்கள் நன்றியையும் தெரிவித்து மக்களுக்கான சேவையினை தொடருவோம் என கூறிக்கொள்கின்றேன். மக்களும் அதற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று மாநகர மக்கள் அனைவரையும் பகிரங்கமாக அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று அதிகாலை 8:30 மணியளவில் மேயர் பிரதி முதல்வருக்கான தெரிவுகள் எங்களுடைய உள்ளூராட்சி ஆணையாளர் தேவநந்தினி பாபு அம்மையார் தலைமையில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. அந்த நிகழ்வுக்கு நான் உட்பட 45 பேரும் எந்தவித இது சலசமும் இல்லாமல் அந்த நிகழ்வை நடாத்துவதற்கு அனைவரும் ஒத்துழைப்பு வழங்கியமைக்கு முதற்கண் நன்றி. அத்தோடு எங்களுடைய இலங்கை தமிழரசு கட்சியிலே என்னொரு பெண் முதல்வராக நிறுத்திய எங்களுடைய கட்சி தலைமைகளுக்கு முதலாவது நான் என்னுடைய சிறந்தாழ்த்திய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். தொடர்ந்து எங்களுடைய இந்த தெரிவுகளுக்கு கட்சி பேதமின்றி வாக்களித்த அனைத்து உறுப்பினர்களுக்கும் இந்த நேரத்திலே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அத்தோடு இந்த 45 பேர் கொண்ட இந்த சபையை ஒரு பெண் முதல்வராக வெகு சிறப்பாக நானும் தம்பி தயாளன் உட்பட 2 பேரும் ஒரே கட்சியை சார்ந்தவர்கள் என்ற வகையிலே நாங்கள் தயாளன் எங்களோட பிரதி முதல்வர் சொன்ன மாதிரி சரியான திட்டமிடலோடும் இந்த மாநகரத்தின் ஒரு நிலைபேறான அபிவிருத்தியும் மற்றும் ஒரு மக்கள் ஒரு நலன் சார்ந்த திட்டம், அதாவது எங்களுடைய மக்களுடைய ஒரு சிநேகபூர்வமான ஒரு தொடர்பால் கொண்டு எப்பவும் நான் ஒரு பெண்ணாக இருந்து அனைத்து பெண்களுக்கும் ஒரு வழிகாட்டியாக இருப்பேன். இந்த தெரிவு உண்மையிலே ஒரு ஒட்டுமொத்த பெண்களுக்கு எங்களுடைய தமிழரசு கட்சி கொடுத்த ஒரு அங்கீகாரம் என்றுதான் நான் நினைக்கிறேன். ஏனென்று சொல்லி சொன்னால் இந்த தமிழரசு கட்சி நான் இரண்டாவது தடவையாக முதல்ல இந்த வட்டாரத்திலே வெற்றி பெற்றிருக்கிறேன். ஏனென்று சொல்லி சொன்னால் என்னுடைய 5ஆம் வட்டார மக்கள் மீண்டும் என்னை இந்த உள்ளூராட்சி தேர்தலில் வெற்றி பெற வைத்து இந்த உயரிய சபைக்கு ஒரு உறுப்பினராக அறிவித்து இன்று என்னை ஒரு பெண் முதல்வராக தெரிவு செய்தமைக்கு என்னுடைய 5ஆம் வட்டார மக்களுக்கு என்னுடைய சிறந்தாழ்த்திய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய சேவை உங்களுக்கு எப்பவுமே ஒரு சிநேகபூர்வமானதும் அந்யோன்யமான சேவை நடைபெறும். மற்றது நான் இந்த இடத்திலே உங்களுக்கு ஒரு வாக்குறுதி தருகின்றேன். உங்களுக்கு மக்கள் எங்களுடைய மக்களுக்குரிய அனைத்து தேவைகளும் நீங்கள் எந்த விதமான ஒரு பயமும் உங்களுக்கு தேவையில்லை. எந்த நேரமும் நான் உங்களோடு இருந்து உங்களுக்குரிய சகல சேவையும் நிறைவான சேவையை என்னாலே வழங்குவேன் என்று சொல்லி இந்த இடத்திலே கேட்டுக்கொண்டு, ஏனென்றால் நான் என்னுடைய வட்டாரத்திலே 2 தடவையாக என்னுடைய மக்களோடு நான் உங்களுக்கு குறிப்பாக சொல்ல போனால் அவர்களுடன் நான் இரவு பகல் எந்த நேரம் ஒரு சேவையை செய்த ஒரு பெண் பிரதிநிதி என்ற வகையிலே தான் அந்த மக்கள் எனக்கு இன்றும் வாக்களித்து என்னை இந்த முதல்வராகி ஆக்கியிருக்கணும். ஆனால் இந்த முதல்வராக்கிறதுக்கு எங்களுடைய கட்சி தலைமைகள் உண்மையிலே அவைக்கு ஒரு மீண்டும் ஒரு முறை இந்த நேரத்திலே நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நான் இந்த பதவியை அவர்களிடம் போய் கேட்டதும் இல்லை. ஏனென்று சொல்லிச்சான அவர்களே இதற்குரிய பொறுப்பு யாருக்கு கொடுக்க வேண்டும் என்றதை சொல்லி எங்களுடைய அரசியல் தலைமைகள் எல்லாம் ஒன்று கூடி இந்த முடிவை எடுத்து என்னை கொண்டு இந்த ஒரு பெண் முதல்வராக தெரிவு செய்தமைக்கு மீண்டும் மறுமுறை எனது கட்சிக்கும் கட்சி தலைமைகளுக்கும் சிறந்தாழ்த்திய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, மற்றும் என்னோடு இந்த தேர்தல் காலத்திலே போட்டியிட எனக்கு ஆதரவு வழங்கிய என்னுடைய சக உறுப்பினர்களான என்னுடைய வேட்பாளர்களாக இயங்கிய புவனேந்திரன் தயாளேஸ்வரி, சரஸ்வதி சிவராஜ், சதீஷ்குமார் பாணிஜா, மற்ற இன்னும் ஒரு பாணிஜா இருக்கிறார். இந்த 4 பேருக்கும் இந்த நேரத்திலே நான் என்னுடைய நன்றிகளை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அத்தோடு எனது சேவை ஒரு நிறைவான சேவையை நான் உங்களுக்கு ஆற்றுவேன் என்று இந்த இடத்திலே ஒரு ஆணித்தரமாக கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.
மற்றாக்களை இஞ்சால விட்டுட்டு.
வாரங்கள் இவரே ஆக்கள் வரும்.
எங்களை பழைய கொண்டு.
ஆ.
வழி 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 கொஞ்ச நேரம் பாருங்க.
கிட்ட
இந்த நம்பர் எடுத்துட்டீங்களா?
வடக்கு யாழ் மாநகர.